மேக்ஸும் கூட வரல சார் உங்க பொண்ணுக்கு.
அது இல்ல மிஸ், அதுக்கு தான் 30 ரூபாய்க்கு பிஸ்கெட்டே வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்ப லட்டையே இவ இப்படி செய்யறானா பிரியாணி எப்படி செய்வான்னு யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன மிஸ் பண்ணலாம்?
தனியா டியூஷன் வச்சு பார்க்கலாம்.
டியூஷன் வச்சா சமையல் நல்லா வந்துருவா மேடம்?
ஐயோ, நான் ஆழியாவுக்கு சொன்னேன்.
அவளுக்கு எதுக்கு டியூஷனு? லட்டு நல்லா இருந்தா எனக்கு கூட கொடுக்காம சாப்பிடுவா மேடம்.
மேக்ஸ விடுவோம், சோஷியலுக்கு வருவோம் சார். சோஷியல்ல ஹிஸ்டரி, சிவிக்ஸ், ஜியாகிரபில 65 மார்க் தான் சார் எடுத்திருக்காவ.
65?
ஆமா சார்.
ஐயோ சூப்பர் ஆழியா நீ. பா மேடம், ஜாகிரபில 50க்கு மேல எடுத்ததா என் ஃபேமிலிலேயே ஹிஸ்டரி இல்ல மேடம். ஹிஸ்டரிய படைச்சிருக்காளே, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
ஐயோ, நீங்களாவது சொல்லக்கூடாதா மேடம்?
எங்க மேடம், என் ஃபேமிலி ஹிஸ்டரி பத்தி பேசினாலே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கவுண்டர் கொடுக்கறாங்க.
படிப்பை விடுங்க சார்.
படிப்பை விட்டேனே, படிப்பை விட்டேன், வேலைக்கு போனேன், கல்யாணம் பண்ணேன், தோ குழந்தை பிறந்தா. இப்போ வேலைக்கு போகும்போது ப்ரொமோஷன் வேணும்னா மறுபடியும் படின்னு சொல்றாங்க மேடம். கல்வி எங்க போகுதுன்னே தெரியல மேடம்.
சார் நம்ம இப்போ ஆழியாவை பத்தி பேசிட்டு இருக்கோம் சார்.
ஓ ஆமால, சாரி மேடம், கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிடுச்சு மேடம்.
ஆ, அதேதான் சார், அதேதான் சார், அவளுக்கும் மிஸ் ஆகுது. அவளுக்கும் கான்சென்ட்ரேஷனே இல்ல சார்.
இப்படிதான் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு யோகா கிளாஸ்ல சேர சொன்னீங்களே, சேர்த்து விட்டோமே.
யோகா மாஸ்டரு முதல் நாள் கிளாஸ்ல யோகா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிருக்காரு. டெய்லி அத வேற சாப்பிடணுமான்னு கேட்டிருக்கா சார்.
ஆனா யோகா நல்லா பண்றான்னு பிரைஸ் எல்லாம் கொடுத்தீங்களே.
அதை ஏன் சார் கேக்குறீங்க? ஒரு நாள் பெரிய குரு திடீர்னு யோகா ஸ்டூடெண்ட்ஸ பாக்குறேன்னு இங்கேயே கிளம்பி வந்துட்டாரு. அப்ப ஆழியாவை பார்த்து யோகாவை பத்தி என்ன நினைக்கிறேன்னு வேற கேட்டாரு. அதுக்கு என்ன சொன்ன ஆழியா? நீயே சொல்லு.
முதல்ல கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கசப்பாவும் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இனிக்க ஆரம்பிக்கும், இன்னும் வேணும் வேணும்னு தோணும். அப்படிதான் மிஸ் சொன்னேன்.
சபாஷ், சரியாதானே மேடம் சொல்லியிருக்கா. எவ்வளவு அறிவு பாருங்க அவளுக்கு.
நாங்களும் அப்படி நினைச்சுதானே பிரைஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறமா தான் தெரியுது யோகா கிளாஸ்க்கு முன்னாடி கொடுக்கற கடலை முட்டாய் பத்தி பேசியிருக்கான்னு.
அடி பாவி,
நீங்க எதுக்கு மம்மி கோவப்படுறீங்க?
டெய்லி வந்து யோகா தெரியுமா யோகா தெரியுமான்னு கேட்ட, அதுக்காக நான் அப்படி இப்படின்லாம் பண்ணி யோகா கத்துக்கிட்டா கடலை மிட்டாய் தான் வேணும்னு கேட்டிருக்கலாம்ல.
அப்படியே கேட்டுட்டா மட்டும் சாதாரண லட்டுவே செய்ய முடியல, கடலை மூட்டையை மட்டும் செஞ்சுட்டாலும்.
சரி சரி, அதை விடுங்க மிஸ். இந்த கடலை மிட்டாய் விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
யோகா செய்ய தேவையானதை பத்தி எழுத சொன்னா வேர்க்கடலை, வெல்லம், அடுப்பு, சட்டின்னு எழுதி வச்சிருக்கா. அதை வச்சுதான் எங்களுக்கே தெரிஞ்சது இவளுக்கு யோகானா கடலை மிட்டாய்னு.
அப்போ யோகாவே சொல்லிக் கொடுக்கலையா?
எங்க மேடம், இவளுக்கு பயந்து யோகா டீச்சர் கடலை மிட்டாய் விற்கவே போயிட்டாரு.
இல்லை மிஸ், எனக்கு என்னமோ இவளுக்கு பயந்து போயிருக்க மாட்டாங்க, உங்களுக்கு பயந்து தான் போயிருப்பாரு.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன என்ன மேடம், பாப்பாவுக்கே நீங்கள் கணக்கில் 30 ரூபா தான் கொடுக்குறீங்க, யோகா மாஸ்டருக்கு 20 ரூபா தானே கொடுத்துருப்பீங்க. அதனால தான் கடலை மிட்டாய் வைக்க போயிட்டாரு.
அது இல்ல சார் இப்ப பிரச்சனை. நம்ம இப்ப ஆழியாவை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
என்னத்த சொல்ல,
ஆழியாவை பற்றி சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்க.
என்னென்னமோ சொல்லணும்னு நினைச்சேன், பிராக்டிஸ்லாம் பண்ணேன், மறந்துட்டேன். சரி, நீங்க ரிப்போர்ட் கார்டு வாங்கிட்டு சைன் பண்ணிட்டு கிளம்பிடுங்க சார்.
என் பொண்ணு நல்லா படிக்கிறாளா மேம்?
எங்க படிக்கிறா?
இங்கே தானே மேம் படிக்கிறா.
ஐயோ, உங்க பொண்ணு நல்லா படிக்கிறா, செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கா.
மேடம், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்களா ஸ்டூடெண்ட், அவங்க பேப்பர் கொஞ்சம் கொடுங்க.
போதுமா? ம்.
ரெண்டு பேரும் ஒரே ஆன்சர் தான் எழுதியிருக்காங்க, ஆனால் பாப்பாக்கு மட்டும் மார்க் கம்மியாக போட்டிருக்கீங்க.
சார், ஆன்சரை வச்சுலாம் மார்க் போட மாட்டாங்க சார். மார்ஜின் போடாம விட்டுருக்கா சார் ஆழியா, அதனால தான் சார் மார்க் போடல.
ஏய், நான் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன் மார்ஜின் போகிறதுக்கு, ஏன் மார்ஜின் போடல?
அப்பா, என் பேப்பரை ஃபர்ஸ்டே வாங்கிட்டாங்கப்பா மிஸ்ஸு.
ஏன் மேடம் முதல்ல பேப்பர் வாங்குறீங்க?
சார், அவ தான் சார் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கா, அதனால அவ பேப்பர் தான் சார் ஃபர்ஸ்ட்ல வாங்குவாங்க.
ஏன் மேடம் ஏழு ஆரம்பிச்சா அபிநயா, அகில், அகிலேஷ் யாதவ்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்க கிட்டலாம் வாங்க மாட்டீங்களா? ஆழியா கிட்ட தான் ஃபர்ஸ்ட் வாங்குவீங்களா?
சார், இவ பேர்ல தான் ரெண்டு ஏ இருக்கு சார்.
ஓ, அப்படின்னா இப்படி ஒன்று பண்ணலாம் மேடம், அடுத்த வாட்டி எக்ஸாம்ல இருந்து நாங்களே மார்ஜின் போட்டு வீட்டில இருந்து பேப்பர் கொடுத்து விட்டுறோம். ஓகே?
சார், பேப்பர்லாம் வீட்ல இருந்து எடுத்துட்டு வரக்கூடாது சார்.
சரி ஓகே, அப்போ நான் இங்கே வந்து மார்ஜின் போட்டுக்கிறேன். ம்.
சார்,
ஐயோ,
கிளாஸ்ல சாப்பிடுறா மேடம்.
கிளாஸ்ல தண்ணி தானே குடிக்கணும், தட்டில் தானே சாப்பிடணும். வீட்டில் கரெக்டாக தான் இருப்பா, ஸ்கூலில் தான் ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன்.
மேடம், கிளாஸ்ல இல்ல, கிளாஸ்ல.
கிளாஸ் இல்லை, கிளாஸ் பார்த்துக்கிறேன் மேம்.
மேடம், நீங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு பில் கவுண்டர் போயிட்டு புது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க, அத கட்டிட்டு கிளம்புங்க மேடம்.
ம்
புது ஃபீஸ் ஸ்ட்ரக்சரா? என்ன மேடம் இது புதுசா?
ம்.
ஆமா சார், மேல ரெண்டு மாடி எக்ஸ்ட்ரா கட்டுறோம், தெரியாதா?
ஆ, 2 ஃப்ளோர் கட்டுறீங்களா?
ஆமா.
ஆனால் அதை எங்ககிட்ட வாங்கி தான் கட்டுவீங்கன்னு தெரியாது madam. It's okay, thank you madam,
<laughs> கிளம்புங்க சார்.
thanks.
இவங்கள ஒரு வழி பண்ணலான்னு பார்த்தா நம்மள ஒரு வழி பண்ணிட்டாங்களே. அடுத்த பேரண்ட்ஸ்ல பாத்துக்குவோம். பியூன், நெக்ஸ்ட் பேரண்ட்ஸ் அனுப்புங்க.
ஆழியா, பார்த்து போமா.
அதெல்லாம் கரெக்டாக தான் சார் போவா.
ஆ ஆ. என்ன சார், உள்ள ஒரு வழி பண்ணிட்டாங்களா?
யார் அவங்களா? நாங்கள் சேர்ந்து ஒரு வழி பண்ணிட்டோம் சார். சார் செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கா, அவ்வளோ போய் திட்டுறாங்க சார்.
அதெல்லாம் தப்பு தான் சார்.
சார், குழந்தைங்கன்னா குறை இருக்கத்தான் செய்யும், அதுக்காக குறைய மட்டுமே சொல்றதுக்கு ஒரு டீச்சரா சார்?
அதானே.
ஊர்ல இருக்கிற எல்லா ஸ்கூல்லையும் எல்லா டீச்சரும் நல்ல டீச்சர் தான்.
ஆ
ஆனா ஊருக்குள்ள இருக்க ஏதோ ஒரு ஸ்கூல்ல இந்த மாதிரி ஒரு டீச்சர் யாராச்சும் இருக்காங்க சார்.
ஆ.